நீதி சதுரகிரி மலையிலிருந்து விளக்கத்தை கைப்பிடிச்சு சதுரகிரி நாட்டிலிருந்து சித்தர் கணக்கை கைப்பிடிச்சு ஒருமைக்கு குடியந்து நாட்டில் கட்டுப்பட்டு நாலு மூளை கணக்கில் ஒருமைக்கு எந்திரிச்சு மருதமூலை கணக்கு விளக்கத்தை மதிச்சு ஒருமைக்கு வந்த வழிமுறை ஓட்டுன சிவனோட கணக்கு ஒருமையில் கட்டுப்பட்டு ஒதுங்குறது உண்மையாக இருந்தா நிலையில கட்டுப்பட்டு.
ம். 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 கரெக்டாக ஒரே இதாக சொல்லணும். சும்மா நாலு மூலையும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, பஞ்சபூதமாக சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. கரெக்டாக சொல்லு, இல்லைனாக்கா இன்னும் வேறு யாரும் இருக்கா அதை சொல்லு.
சுருக்கு போட்டு ஒருத்தன் வந்தான்னு சொன்னேன்ல, அவனை கேட்டியா நீ?
ம். ம். அவனை யார் சொல்லணும்? ஓடணுமில்ல.
கருப்பு பிடிக்க போயிட்டு கருப்பு பிடிக்க போனேன்.
ம். ம்.
கூடுவாரோட கூடிக்கிட்டு
ம்.
கருப்பா?
ம்.
இலுப்பூர் கணக்கு புடாரி வாச சுருக்கு போட்டு தொங்குனவன் கல்லன் கணக்கு கல்லன் ஜாதி கணக்கில் ஓடி.
ம். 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 எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சுருக்கு பிடிச்சத்த?
ம் ஆறு வருஷம் ஓ ஏழு வருஷம் ஆச்சு.
ம். ஏழு வருஷம். உனக்கு தெரியுமா ஐயா? சரி, அது இருக்கட்டும். எந்த ஊரில் செத்த
ஷேப்பா புரியலையா?
சொல்லணும்ல.
புடாரி வாசன்னு சொல்கிறேனே.
ம்.
அட பாப்பாங்குடி குளத்து கரையில் கருப்பு கணக்கு இருக்கேன்ல, கருப்பு கணக்கும் கல்லன் கூட்டம் கணக்கில் எந்திரிச்சு கணக்கில் கட்டுப்பட்டு அவனை கொலை அண்ணன் தம்பிக்குள்ளே கொலை பண்ணி கணக்கு செத்தவன் அண்ணன் கணக்கு தம்பி அழிச்சேன் சுருக்கு போட்டு கணக்கை தூக்கி விளக்கத்தை தொங்க விட்டேன்.
ம். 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 ம்.
அவன் தாயி கதறி வந்தா இங்கே கணக்கில் கருப்பு மணி இருக்குன்னு இவன் கணக்கு சொல்லி தாலி கணக்கு விளக்கத்தை
ம். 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 ம்.
அவன் பேர் என்னன்னு?
பிடிச்சி ஒருமைக்கு ஓட்டுன பாதை வழிமுறை ஓட்டுன இடம்.
ம். ம். அவன் பேர் என்ன? அவன் ஊர் என்ன?
எப்பா பாப்பாங்குளம் பாப்பாங்குளம்னு சொன்னேன்.
அது ஊ அது நடந்த இடத்த நீ சொல்கிற.
அவன் ஊரும் கணக்கு அது.
ஆ.
அட ஊர் அவன் வந்து பிழைக்க வந்தவன்.
ம்.
பிழைக்க வந்து ம் அவன் பட்டப்படிப்பு படித்து கணக்கு ஓட்டிகிட்டு இருந்தவன்.
அவன் என்ன வேலை பார்த்தான்? ம். ம். பட்டப்படிப்பாக படித்தான் அவன்?
எப்போ படித்தவன் அவன்.
என்ன படிச்சிருந்தான் கரெக்டாக சொல்லு.
எப்பா பன்னெண்டாவது முடித்து கணக்குக்கு முடித்து விளக்கத்துக்கு போனவன்.
ம். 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 என்ன வேலை பார்த்தேன்?
கணக்கில் எந்திரிச்சு கடைக்கு போய் கணக்கு விளக்கம் தொழில் கணக்கு ஒருமைக்கு ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம். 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 கடையிலையா இருந்தான் அவன்?
எப்பா கம்பெனி கணக்கு.
ம். கம்பெனிலையா இருந்தேன்?
எப்பா
அவன் ஊரை சொல்லு ஃபஸ்ட்டு, கரெக்டான ஊரை சொல்கிறேன்.
ஆ அவன் கணக்கில் கட்டுப்பட்டு விளக்கத்தை பிடிச்சு ஒருமைக்கு ஓடினவன்.
ம். ம். ம்.
கிளத்திச்ச கணக்கு சங்கிலி கருப்பங்குடி கணக்கில் கட்டுப்பட்டவன்.
ம். ம். அவன் எந்த குடின்னெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் யார், எந்த ஊர்?
எப்பா மருதம்பட்டி கணக்குல இருந்து கட்டுப்பட்டவன்.
அவனா மருதம்பட்டிக்காரனாவே?
ம்.
ஆ? என்ன பொய் பிராடா?
ஏன்னா சங்கிலி கருப்பன் நான் சொல்ல தெரிஞ்சது, அது சொல்ல தெரியாதா?
ம்.
ம்.
எப்பா
ம்.
சும்மா ஒதுங்கிக்கிறப்பா.
சொன்னா தான் இது. அங்கே வச்ச குறி மறந்து மாறி போச்சுனாக்கா அப்போ இருக்கிறவன் வந்து சொல்லணும்ல.
எப்பா அட அவன் கல்லன் கணக்கு
ம். கல்லந்தான்.
கல்லந்தேன்.
கணக்கெடுத்து வந்தவன்,
ம்.
க ஆ
வழிமுறை ஓட்டுனவன், அவன் கண்ணி கழியாதவன், கல்யாணம் பண்ணாதவன்,
ம். ம். ம்.
சரி.
கணக்கில் அழிஞ்சவன், விளக்கத்தை கை பிடிச்சி பன்னெண்டாவது படிச்சுட்டு கணக்குக்கு ஓடி கம்ப்யூட்டர் கிளாஸு கணக்கு விளக்கத்துக்கு ஓடிட்டு இருந்தேன்.
ம். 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 யார் யா உனக்கு தெரியுமா?
காலேஜ் கணக்கு காலேஜ் கணக்கு விளக்கத்துக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ. ம். ம்.
அவன் கணக்கு கட்டுப்பட்டு அட அவன் குடிக்குள்ளேயே அண்ணன் தம்பி கணக்குக்குள்ளேயே விளக்கம் நடந்தது.
அவனை யார் கொன்னது? ம். ம். ம்.
வழிமுறை எடுத்து ஓட்டி தாய்க்கும் தெரியும், கணக்கெடுத்து ஓட்டி தாய் மறைச்சா கணக்கெடுத்தா வழிமுறை ஓட்டுனா பாதை சொன்னா
ம். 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 ம்.
இப்போ அவள் எங்கே இருக்கா?
கணக்கெடுத்து அவ
ம்.
அவள் எங்கே இருக்கா?
பரதேசம் விட்டாடா.
யாரோட?
கணக்கில் கட்டுப்பட்டு வேற சாதி கணக்கோட விளக்கத்தை பிடிச்சி சிங்கப்பூர் போறேன்னு கணக்குக்கு போய்
ம். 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 ம்.
ம்
ம்.
அவ எச்சி முண்டி ஆயிட்டா, கணக்கு ஓட்டிட்டா, விளக்கத்தை உடைச்சிட்டா, வழிமுறை ஓட்டா, நிலங்கிற கட்டம் அதிகாரத்தை எடுத்து விளக்கத்துக்கு போயிட்டாங்க.
ம். ம். சரி, அது ரைட்டு. இதெல்லாம் போயிட்டு போகுது. இனிமேல் நான் என்ன கேட்குறேன்னாக்கா, இதுக்கு மேலே யாரும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நான் மதித்ததை எப்போ சொல்லு? எப்போ சொல்லு பாப்பா மதித்ததை?
எப்பா சிவனோட கணக்கு, கல்லோட கணக்கு, கணக்குல எந்திரிச்சு விளக்கத்தை உடியாந்து என் தீபம் கணக்கு விளக்கத்துல இருந்தாலும் தீபத்திலிருந்து ம் சிவனோட கணக்கு நிலையிலிருந்து நாட்டில் கட்டுப்பட்டு சனி மூல கணக்கு அதிகாரத்துல இருந்துருச்சு விளக்கத்துக்கு வந்து தொட்டது கணக்கு அதிகாரத்துக்கு குடியாந்தேன்.
ஆ. ஆ. ம். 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 அந்த தீபம் எந்த தீபம்? ம். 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 சரி, வேறு யாரும் இல்லைல்ல?
சத்தியமா இல்லை, சத்தியம்.
ம். ம். ம்.